தண்டனை தான் வந்து ஒரு தீர்வாக இருக்குங்கிறது தான் மனுஷனுடைய நம்பிக்கை. இந்த உலகம் அப்படி தான் இயங்கிட்டு இருக்கு, அப்படிதானங்க? ஆமாம். பாருங்க, ஒரு ஒருத்தர் கொலை பண்ணிட்டு என்ன ஆகுது? தூக்கு தண்டனை போடணும் அப்படிலாம் இருக்குது இல்லையா? எவ்வளோ கொடுமையாக தப்பு பண்ணுறாங்களோ அவ்வளோ கொடுமையாக தண்டனை இருக்கணும் அப்படிங்கிறதான் உலகமே விரும்பிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? ரைட்டு. இப்போ வெளிநாடுகள்லாம் அப்படி நடக்குது. ஆமாம், அங்கே தண்டனைகள் பயங்கரமாக இருக்குது, கடுமையாக இருக்குது. அதனால் வந்து தவறுகள் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தண்டனைகள் பலமாக இருக்குது, அதனால் வந்து தப்புகள்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. சரிங்களா? இதே மாதிரி தான் மனுஷனுடைய எல்லாருடைய கேரக்டரும் அப்படியே ஆகிப்போச்சு. நம்மளை அறியாமலேயே தண்டனையை விரும்புகிறோம், தண்டனையை ரொம்ப விரும்புகிறோம், மன்னிப்பை விரும்புறதில்லை. சரிங்களா? கர்த்தர் நல்லவர். ஆமேன். அதான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, தேவன் தண்டிக்கிறவர் அல்ல, மாறாக மன்னிக்கிறவர். சொல்லுங்க, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் நம்ம கடவுள். ஏன்னா உலகத்தில் எக் எக்கச்சக்கமான கடவுள் இருக்கு. எல்லா கடவுளும் அப்படி சொல்லுதுன்னு நான் சொல்ல மாட்டேன். நிறைய கடவுள் நிறைய கடவுள் தண்டனையை தான் கொடுக்குது. அதனால மக்கள் மத்தியில் தண்டனை தான் மேலோங்கி இருக்குது. ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் தண்டிக்கிற தேவன் அல்ல, மன்னிக்கிற தேவன். காயன் வந்து கர்த்தரை நோக்கி சொல்றான், நீர் எனக்கு இட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாது. அங்க ஒருத்த செத்தே போயிட்டான், இவங்க தான் கொன்னான். சரியா? இங்க கர்த்தர்ட்ட சொல்றான், இது தண்டனை, கொடுமையான தண்டனைன்றான். பார்த்தீங்களா? இவன் என்ன செஞ்சான்? சகோதரனோட பஞ்சாயத்தை போட்டு அவனை கொன்னான். அது எவ்வளோ பெரிய தண்டனை, புரியுதுங்களா? இப்படி தாங்க இந்த உலகம் வாழுது. ஆமாம், எனக்கு மன்னிப்பு வேணும், ஆனால் அவன் தண்டிக்கப்படணும். நானும் இப்படி தான் இருந்தேன். கர்த்தரோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். இந்த சத்தியத்தை தந்து வெளிச்சத்துக்குள்ளே என்னை அழைத்து கொண்டு வந்தார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். அதை தான் உங்களுக்கு நான் பிரசங்கிக்கிறேன். நான் தியானிக்கும் போது ஷாக் ஆகிட்டேன். ஆமாம் இல்லை, தண்டனை தண்டனை தண்டனை, எங்கே பார்த்தாலும் தண்டனை. ஆ நீங்கள் பாருங்க, இவன் அவனை கோபத்தில் கொன்னுட்டான், ஆனால் இவனுக்கு மட்டும் உயிர் வாழணும். இது இன்னைக்கு நேரத்தில் சார், ஆதியிலேருந்தே இருக்கு. சொல்லுங்க, ஆதியாகமத்திலேருந்தே இந்த கேரக்டர் மனுஷனுக்குள்ளே இருக்கு. நீங்கள் மனுஷனுடைய வித்தல்ல தேவனுடைய வித்து மறந்து விடாதீர்கள். தயவு செய்து, ஆமாம், தயவு செய்து கர்த்தர் நல்லவர். ஆமேன் ஆமேன். ஆமாம், மற்றவங்களை தண்டிக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் மன்னிப்பை இழந்துருவீங்க. இன்றைக்கி நிறைய பேர் மன்னிக்கிறதுக்கு விருப்பமே இல்லாமல் இருக்கிறாங்க, தண்டனையை விரும்புகிறாங்க, தண்டிக்கிறாங்க. சரிங்களா? நம்ம அப்படி கிடையாது. யாரையும் நம்ம தண்டிக்க மாட்டோம். நாம் மன்னிச்சிருவோம், ஆனால் ஒதுங்கி இருப்போம். சில நேரங்களில் நமக்கு ஆபத்து வந்துட்டு பிரச்சனை வந்துட்டுன்னா ஒதுங்கி இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒதுங்கி இருக்கிறது வேற, தண்டிக்கிறது வேற. அவங்களுக்கு ஒதுங்குறதே தண்டனை மாதிரி தெரியும். புரியுதுங்களா? சில உறவுகளில் பார்த்தீங்கன்னா அண்ணன் அக்கா தங்கச்சிக்குள்ளே சண்டை போட்டுருவாங்க, சொத்துக்காக வாய்க்கு வந்தபடி பேசிடுவாங்க, இல்லை தண்ணியை போட்டு வந்து தகராறு பண்ணிடுவாங்க, மனசை காயப்படுத்திடுவாங்க. க கெட்ட வார்த்தை போட்டு புருஷனை பேசி பிள்ளைய பேசி பொம்பளை பிள்ளைய உன் மக எங்கெங்கெல்லாம எவன் கூட இல்லாமல் சுற்றிட்டு இருக்கான்றாங்க. கடினமான வார்த்தையை உபயோகப்படுத்திடுவாங்க. தண்ணியில், போதையில், கோபத்தில், சண்டையில் சொல்லிடுவாங்க. கடைசியில் பாருங்க, அடுத்து வந்து இவங்க கிட்ட போய் ஒப்புரவாகணும்னா முடியாது. ஏன் தன் போதை தெளிஞ்ச உடனேயோ இல்லைன்னா வந்து மறுபடி சமாதானமாகி ஒப்புரவாக வந்தாலும் அவங்க மன்னிப்பாங்க. ஆனால் மறுபடியும் அந்த க்ளோஸ் வராது. ஏன்னா அந்த வார்த்தை வந்து அப்படி இருக்கும். மறுபடியும் ஒரு தடவை எங்கள் கூட பழகி மறுபடியும் இவன் நம்மளை தெருவில் வச்சு அவமானப்படுத்துறதை விட எப்பா நல்லது, நான் கொஞ்சம் ஒதுங்கி இருந்துட்டு போகிறேன், ஆனால் ஒன்று மன்னிச்சிட்டேன் அப்படின்னு வாழ்வாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியம். இது நல்லது. இப்போ என்ன ஆகும்னா பாதிக்கப்பட்டவருக்கு இவர் அவர் தண்டிக்கிறது போலவே தெரியும். புரியுதுங்களா? அங்கே தான் பிரச்சனை. இவர் தண்டிக்கலை, நீயே தண்டனைக்குள்ள ஆளாகிக்கிட்ட. புரியுதுங்களா? இவனே தண்டனைக்குள்ள ஆளாகிட்டான். வார்த்தையை அளந்து பேசணும். புரியுதுங்களா?